வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றது தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் கடல் சார்ந்த உணவுகளை எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி சமைக்கிறது, அதே மாதிரி வெஜிடேரியனில் ஹெல்த்தி ஃபுட் என்னென்ன சமைக்கலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். உங்கள் எங்களோட இந்த மாதிரி வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த நண்டை பற்றி பார்த்துருவோம். ஸோ இந்த நண்டு பேர் தான் வந்து கல் நண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல தான் வந்து அது முட்டைலாம் வச்சுருக்கோம். இந்த இடம் நம்ம இது க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸிங்க. இது வந்து சின்ன நண்டு, சின்ன சைஸ் நண்டு. இதோட கால்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, கொடுக்கு மாதிரி இருக்குல்ல, அந்த கொடுக்கில் பிடிச்சி அந்த கொடுக்குலேருந்து மேலே ஓடு இருக்குது பாருங்கள். ஸோ அந்த ஓடை நம்ம மேலாப்பில் பிடிச்சி இழுத்தோன்னா அவ்வளோதாங்க. உள்ளே வந்து பாருங்கள், செனை தெரியுது பாருங்கள். ஸோ இதே ஒரு சில நண்டுலாம் இன்னும் நிறைய செனை இருக்கும். ஸோ நம்ம அப்படியே போட்டு செய்யலாம். அதே மாதிரி இந்த சைடில் வந்து பூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, பூ பூ மாதிரி அந்த ஆ அதுதான். ஸோ அந்த இடத்த வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணுங்க. எடுத்துகிட்டு இதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் க அதை இந்த இடத்தையும் நம்ம பிச்சு போட்டுடணும். இதில் செனை இருந்ததுன்னா நம்ம செனையை கழுவலாம், ஆனால் ரொம்ப மண் இருக்கும் அதில், நம்ம நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அதனால் அதையும் நம்ம பிச்சு போட்டுடணும். ஸோ இது சின்ன நண்டுன்றதால கால் பிக்க போகிறதில்ல, நம்ம காலை கட் பண்ணியே போட்டுடலாம். ஸோ இந்த நண்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம நண்டு வந்து மசாலா போட்டு பண்ணாலும் இது நல்லா இருக்குங்க. ஆனால் ரொம்ப சதை இருக்காது. அவ்வளோதாங்க, இந்த நண்டு க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ பொதுவாக நண்டு வந்து பார்த்திங்கன்னா சளி ஜலதோஷம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், இதில் நண்டு சூப் பண்ணலாம், இல்லைன்னா நண்டு தித்தி பண்ணுவாங்க. ஸோ நிறைய வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ் வந்து நண்டில் பண்ணலாங்க. ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப பிடிக்கும். நண்டு நண்டுன்னு சொல்லுவாங்க நிறைய பேர் வீட்டில் குழந்தைங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி சின்ன நண்டு கிடச்சா கூட இதெல்லாம் ரொம்ப ரேட் வந்து ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும். இரநூறு நூறு. இந்த நண்டு வந்து பார்த்திங்கன்னா நான் நூற்றம்பது ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி ரேட்டும் கம்மியாக இருக்கும், அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க. ஸோ இந்த கால் வந்து நம்ம கட் பண்ணி போட்டுறது நல்லது. ஏன்னா அந்த காலிலேருந்து வர ஜூஸ் வந்து மசாலா அப்படியே இறங்கிடும். அவ்வளோதாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நண்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ரன்னிங் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிக்கணுங்க. அவ்வளோதாங்க. இந்த நண்டெல்லாம் நீங்கள் காலோடவே போட்டுடலாம், அந்த கொடுக்கோடவே போட்டுடலாம். கால் இல்லைன்னா கூட நம்ம இது பண்ணிக்கலாம். பெரிய நண்டுனா கால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த நண்டை வந்து நம்ம ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணி, அதாவது கொஞ்சம் டேப்பை சின்னதாக வச்சுட்டு கூட நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு பவுலில் நம்ம கல் உப்பு, மஞ்சள் தூள். பொதுவாக நான் வெஜிடேரியன் எந்த ஏதாவது மீனாக இருக்கட்டும், இல்லை நண்டாக இருக்கட்டும், இல்லை எறாவாக இருக்கட்டும், நீங்கள் இந்த மாதிரி ரன் உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணும்போது பெறால் எக்ஸ்ட்ரா இருக்கிற பெறால் இருந்தாலும் போயிடும். இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற ஏதாவது வேஸ்டேஜ் இருந்தால் கூட அதை நம்ம வராசும் போது கண்டிப்பாக க்ளீன் ஆகிடுங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி நண்டு கிடச்சதுன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த நண்டு நாங்கள் செஞ்சு பார்த்தோம், தொக்கு தான் பண்ணியிருந்தோம், ரொம்ப நல்லா இருந்துங்க டேஸ்ட்டு. நீங்களும் பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.